எனது உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படுத்த தெரியாமல் கஷ்டப்படுகின்றேன். இதற்கான காரணம் என்ன, தீர்வு என்ன? இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாவே தெரியுது. ஆக்சுவலா பிரச்சனைங்கிறது ஒரு பிரச்சனையே கிடையாது. பிரச்சனைக்கு லட்சம் சொல்யூஷன்ஸ் இருக்கு. ஆனா அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன்ஸை தனியாளா சுதந்திரமா நானே கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொன்னா we are not சர்வங்கன் கிடையாதுங்க. நம்ம என்ன கடவுளா எல்லாமே எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு? ஆனா எல்லாமே எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சவங்க லட்சம் பேர் இருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் கைடன்ஸ்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? அப்போ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனைக்கு எனக்கு சொல்யூஷன் தெரிஞ்சா பரவாயில்ல விடு, தெரிஞ்சா உனக்கு ஏன் அது ப்ராப்ளமாவே தெரிய போகுது? பிரச்சனைக்கு சொல்யூஷன் தெரிஞ்சிருந்ததுன்னா அது நீ சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க போற. பட் ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கு உனக்கு சொல்யூஷன் தெரியலன்னா ஒரே செகண்ட்ல நீ அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடலாம், ப்ரொவைடட் கன்சர்ன்டு எக்ஸ்பர்ட் கைடன்ஸ். ஒன்னும் இல்லை, அதை நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்க பண்றோம்? உடம்புல ஒன்னா பண்றோம். உடம்புல ஒரு வியாதி வந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எக்ஸ்பர்ட் கைடன்ஸ்ல எக்ஸ்பர்ட் கைடன்ஸ்லாம் போறோம். அதாவது ஜென்ரலா ஒரு ஜென்ரல் பிசிஷியனுக்குலாம் இப்ப நம்ம போறது இல்லையா? ஆட்டோமேட்டிக்கா ஹார்ட் ப்ராப்ளம்னா ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு போவோம், ஸ்டொமக்ல ப்ராப்ளம்னா ஸ்டொமக் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த இடத்துல எங்கெங்க ப்ராப்ளம் வருதோ அந்தந்த ப்ராப்ளத்துக்கு உண்டான ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு போக தெரியுது இல்ல, இங்க போக தெரியுது. அப்புறம் நெக்ஸ்ட் லைஃப்ல ஒரு சண்டை, கோர்ட்டு கேஸு அப்படின்னு மாதிரி வருது, சட்ட பிரச்சனை. அப்ப சட்ட ஆலோசனை அப்படின்ற பேர்ல ஒரு வக்கீலை தேடி தானே போற. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒன்னும் ஃபீல் பண்ணது இல்லையே, தெரியல உடனே ஒரு வக்கீலை கூப்பிட்டு ஐயா இந்த மாதிரி இருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கற இல்ல. அப்ப சட்ட ஆலோசனை தேவைன்ற இடத்துல வக்கீல் கிட்ட போற. இப்படி நம்ம மற்ற எல்லா விஷயங்களுக்கும் போறோங்க, போகாமல்லாம் இல்லை. ஒரு சட்டை தைக்க தெரியல எனக்கு, சட்டையில எனக்கு அப்படி வேணும்னா ஒரு எக்ஸ்பர்ட் டெய்லர் கிட்ட போறேன். இப்படி எல்லா துறைகிட்டையும் நம்ம எல்லாருமே போய்கிட்டு தாங்க இருக்கோம். அதனால எந்த இடத்துலையும் நமக்கு வந்து ஈஸியா ப்ராப்ளத்தை, பிசிக்கல் ப்ராப்ளத்தையே கூட கன்சர்ன் பர்சனை வச்சு ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டு போயிட்டே தான் இருக்கும். ஆனா என்னவோ தெரியலங்க, மனசுக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படின்னா மட்டும் நான் எவன்ட்டையும் சொல்ல மாட்டேன். நானே பிடிச்சி தொங்கிட்டு நானே வந்து செத்து போவேன் அப்படின்னா என்ன பண்றது? அப்ப மைண்டுக்கும் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. The best specialist குரு. சரி ஓகே, உங்களுக்கு குரு இல்லை, சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க, சைக்காட்ரிஸ்ட் இருக்காங்க, அல்லது உங்க வெல்விஷர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ். ஏன் பிரச்சனை வந்த செகண்ட்ல அதை வெளியில கொட்டினாலே போதும், அடுத்த செகண்ட் ரிலாக்ஸ் ஆயிடலாம்.
இந்த அழுது ஆர்ப்பாட்டம் பண்றவங்க எல்லாம் பார்த்திருக்கீங்களா? அவங்க எல்லாம் வந்து உண்மையிலேயே வரம், தெய்வம் கொடுத்த வரம்னு சொல்லுவேன். இவ்வளோண்டு கஷ்டம் வந்துடுறதுக்குள்ள ஓன்னு ஒப்பாரி வச்சிடுறது. எனக்கு நீ இது பண்ணிட்ட அதனாலதான் நான் அழுகுறேன், நீ இந்த காரணத்தினால அழுகுறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு லோடு வந்ததுன்னா அந்த லோடை வெளியில எக்ஸ்போஸ் பண்ணிட்டாதான் அவங்களால வந்து நிம்மதியாவே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லோடை நம்ம தலையில கட்டிட்டு அவ உட்காந்து அழுதுட்டு அவ பாட்டு போயிடுவா இல்லையா? ஏத்திட்டு அடுத்தவங்க தலையில ஏத்திட்டு இவங்க ரிலாக்ஸ் ஆயிடுறது டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. உள்ளுக்குள்ளேயே வச்சு மூடி சேர்த்து சுண்ணாம்பாடுறதுக்கு இது மேலுங்கிற நான். ஏன்னா இவங்க வந்து டெப்ரெஷனுக்கோ ஸ்ட்ரெஸ்ஸுக்கோ போக மாட்டாங்க. இவங்களும் ஒரு ஈகோல தான் இருக்காங்க. ஆனா இந்த ஈகோவை வெளியில சொல்றதன் வாயிலாவே ரிலாக்ஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்ப தனக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா பிரச்சனை எவன் தலையிலேயாவது கட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறது. ஏதோ ஒரு வகையில அதை கட்டுறதுக்காவது அவங்க தயாரா இருக்காங்க இல்லையா? அந்த அளவுக்கு அவங்க ஈகோ ரெடியூஸ் ஆகிறதுனாலேயே அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகிறது இல்லைங்கிறேன். அப்ப எந்த அளவுக்கு ஈகோ நமக்கு இருந்தா என் பிரச்சனையை வந்து என்ன வெளியில சொல்ல மாட்டேன். அப்ப வெளியில சொல்லாததுக்கு ரீசன்னா யாரையுமே ஒன்ன ஸ்பில்ல பாக்குறது இல்ல. யாராவது ஒருத்தரை பார்க்கலாம்ல. உன் ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு பேர் இருக்காங்க இல்லையா, எவனா ஒருத்தனை செலக்ட் பண்ணலாம்ல. அம்மா, அப்பா, ஹஸ்பண்ட், ரிலேஷன்ஸ் அல்லது குருன்னு யாராவது ஒருத்தரை கூட நான் செலக்ட் பண்ண மாட்டேன், நான் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு செத்து போயிட்டு இருப்பேன் அப்படின்னா எந்த அளவிற்கு அது ஒரு அகங்காரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது யாருக்கு நஷ்டம்? சொல்லாம இருக்கிறதுனால யாருக்கு நஷ்டம்? நீ வெளியில சொன்னா, நீங்க சொன்னீங்க, வெளியில சொன்னா அடுத்தவங்க ஏதாவது தப்பா நினைவாங்களோ, அடுத்தவங்க நம்மளை திட்டிடுவாங்களோ. ஏன் அதை விட 100 மடங்கு இப்ப இங்க செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கியே, அது வந்து மைனர் ப்ராப்ளம். வெளியில சொல்றதுனால வரக்கூடிய சின்ன side effects, but problem solve ஆயிடுமே. நீ சைடு எஃபெக்ட்க்கு பயந்துட்டு பிரச்சனையில செத்துல போயிடுவோம் நம்ம. இன்னைக்கு வந்து எல்லா அலோபதி மெடிசின்ஸ்லயுமே அந்த சைடு எஃபெக்ட் இருக்கு. சைடு எஃபெக்ட் இருக்குன்றதுனால எவனும் குடிக்காம இருக்கானா? டேய், வியாதி குணமாகணும்னா முதல்ல குடி, சைடு எஃபெக்ட் அப்புறம் பாத்துக்கலாம், இல்லைன்னா செத்துல போயிடுவே அப்படின்றப்போ கொடுத்துதான் ஆக வேண்டியது இருக்கு. நம்ம ஞானேஸ்வரியில சாகும் தருவாயில் இருப்பவனுக்கு முடிவாக கொடுக்க வேண்டிய ஔஷதத்தை முதலிலேயே கொடுத்து அவன் உயிரை காப்பாற்றிவிட்டு பிறகு அவன் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்களாம். அந்த ஏன் முதல்லயே அந்த முடிவா கொடுக்க வேண்டிய ஔஷதத்தை ஏன் முதல்லயே கொடுக்க கூடாது அப்படின்னா சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய இருக்கும். சைடு எஃபெக்ட் இருந்தா தீர்த்துக்கலாம். செத்து போயிட்டான்னா அவனுக்கு என்ன பண்றது? முதல்ல உயிரை காப்பாத்துவான், அதுக்கப்புறம் சைடு எஃபெக்ட்டுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாவது யோசிக்க வேண்டாமா? வெளியில சொன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிடும், அது சின்ன எஃபெக்டடா, ஏதோ ஒரு எஃபெக்ட் ஆகுனே வச்சுக்கோ. பட் சொல்லலைன்னா ஸோ நம்ம குரூப்லேயே அந்த அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினேன் இல்லையா, பொண்ணு வந்து தான் இருந்திருக்கா. பட் ப்ரெக்னன்சி பீரியட்ல ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ், அது வெளியில சொல்லாத காரணத்தினாலேயே வாழ்நாள் ஃபுல்லா சஃபர் ஆக வேண்டியது வருது இல்ல. அந்த பொண்ணு மட்டுமா சஃபர் ஆக, ஃபேமிலியே சஃபர் ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது. வெளியே சொல்வது என்பது எவ்வளவு முக்கியம் என்பது புரிகிறதா? ஏன் இப்போ ஒரு கம்பெனி நடத்துறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என் ஃப்ரெண்டு ஒரு கம்பெனி நடத்துறான். அவன் பார்த்தா ஒரு 10-15 பேரை வந்து கவுன்சிலர்ஸ் மாதிரி வச்சிருக்கான். டிபார்ட்மெண்ட், இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா எக்ஸ்பர்ட் கிட்ட போவேன், இந்த டிபார்ட்மெண்ட் ப்ராப்ளம்னா இந்த எக்ஸ்பர்ட் கிட்ட போவேன், இந்த டிபார்ட்மெண்ட் ப்ராப்ளம்னா இந்த எக்ஸ்பர்ட் கிட்ட போவேன். ஸோ சிம்பிள், எனக்கு பிரச்சனையே இல்லைடா, எனக்கு என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனைக்கு உண்டான எக்ஸ்பர்ட்ஸ் அதுக்கு உண்டான சொல்யூஷன் சொல்ல போறாங்க. அப்ப லைஃப்ல பிரச்சனைங்கிறது பிரச்சனையே இல்லையே. So when you are ready to find out சொல்லு, நான் மட்டுமே தீர்த்துருவேன் முடியாது. We are not serving எல்லா ஞானமும் எனக்கு தெரியாது. ஏதாவது ஒரு துறையில தான் நான் எக்ஸ்பர்ட்டா இருக்க முடியும். எல்லா துறையில எப்படி நான் எக்ஸ்பர்ட்? நான் ஞானியாவே இருந்தாலும் எனக்கு என்னங்க தெரியும்? I must go to somewhere else தான் ஃபார் சம்திங் ப்ராப்ளம் அப்படின்னா. ஆனா எல்லாத்துக்கும் போறோம், ஆனா இந்த மென்டல் ப்ராப்ளம் மட்டும் ஏன் போக மாட்டேங்கிறோம் அப்படிங்கிறது தான் நீங்க அழகா அடுக்குனீங்க. ஸோ வெளியில சொன்னா ஏதோ ஈகோ ப்ராப்ளம் வந்துடும், நம்மள லுக்கிங் குட் ப்ராப்ளம் வந்துடும், நம்மளையே திட்டிடுவாங்களோன்ற பயம் வந்துடும், எனக்கே இவ்வளோ நாலேஜ் இருக்கு நானா சொல்யூஷனை தேட வேண்டாமா அப்படிங்கிற ஈகோ வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்க 100 ரீசனை சொல்லிட்டு நீங்க அமைக்க வைக்க வைக்க அது பிரச்சனை மிகப்பெரிய அளவிலே வெடித்து கடைசியில பைத்தியம் ஆயிட்டாங்க அப்படின்னா சொல்யூஷனுக்கு கடைசி வரைக்கும் வாழ்க்கை பூரா கிடைக்காமலே போயிடும். கொஞ்சமாவது மைண்ட் ஸ்ட்ரென்த் இருக்கும்போதே நீங்க வெளியில சொன்னாதான் சொல்யூஷன் வந்து நீங்க தாங்குவீங்க. சுத்தமா மைண்ட் வீக் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லாம போயிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு புரையோடி போகிறதுக்கான காரணங்கள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற பாயிண்ட்டை புரிஞ்சுக்கணும். சார் சொன்ன மாதிரி அழுத பிள்ளைக்குத்தான் பால் கிடைக்கும். குழந்தை நான் அழமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அதுக்கப்புறம் பட்னியா சாக வேண்டியதுதான். So we have to expose what we ஃபீலுங்க. உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்குன்னு தோணுது இல்லை, அது எக்ஸ்போஸ் பண்ணாதானே உனக்கு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ தேர்ஃபோர் அந்த எக்ஸ்போஸ்ல என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குன்னு வேற அழகா நீங்க அடிக்க ஐடென்டிஃபை பண்ணினீங்க. ஸோ அந்த எக்ஸ்போஸ் பண்ணால இவ்வளோ அட்வான்டேஜஸ் இருக்குன்னு அந்த அட்வான்டேஜஸை யோசிங்க. சுதா சூப்பர் சொல்யூஷன் சொன்னா, ஏன்னா நீ மனுஷன்ட்ட சொன்னாதானே அப்படி ஆயிரும் இப்படி ஆயிருங்கிற, கடவுளை நம்புறே இல்லை, உட்காந்து கடவுள் படத்துக்கு முன்னாடி இன்னும் முழுசா கொட்ட வேண்டியதானே. ஸோ கடவுள் படத்துக்கு முன்னாடி நின்று கொட்டி தீர்த்தா கூட கண்டிப்பாக உனக்கு மைண்ட் லெவலில் மென்டலி ரிலாக்ஸ் ஆயிடலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீ வந்து சொல்யூஷன் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும் என்ற விஷயத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். சரி, இது எல்லாமே நீங்க சொல்லிட்டீங்க. நான் சொல்ல நினைக்கிறது ஒரே ஒரு விஷயம் தாங்க.
இவ்வளோ பெரிய வில்லங்க இருக்குன்னு புரிஞ்சதுக்கு அப்புறமாவது உங்க லைஃப்ல உங்க ஈகோவை விட்டுட்டு யாராவது ஒருத்தரை நீங்க செலக்ட் பண்ணி தாங்க ஆகணும். So just feel that the power of oneness with someone else அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அது நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி ஒரு டெஃபினேஷன் கொடுக்கும்போது சொல்லியிருப்பேன். எனக்கு ஒரு 10 கிலோ இருக்கு அப்படின்னா, என் ஃப்ரெண்டோட கெப்பாசிட்டி 10 கிலோ அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிரச்சனையை டீல் பண்ணோம்னா எங்க ரெண்டு பேருடைய கெப்பாசிட்டி 20 கிலோ கிடையாது, 1 டன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். That's the power of mind strength. ஒரு ஃப்ரெண்டு கூட இருக்கான் அப்படின்னு தெரியும் போதே எனக்குள்ள பொங்கி வரும் பாருங்க அந்த ஃபீல் அண்ட் ரிலாக்ஸேஷன், அந்த மைண்ட் ஸ்ட்ரென்த் எங்கிருந்து தான் வரும்னே தெரியாது. எனக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கும் போது சுத்தமா காணாம போயிடுவேன். என் ஃப்ரெண்ட் இருக்கான்டா நினைக்கும் போது என்னுடைய ஸ்ட்ரென்த்தே பன்மடங்கா மாறிடுது. பட் அவன் என் ஃப்ரெண்ட் இருக்கான்னு அவன் நினைக்கும் போது அவனுடைய ஸ்ட்ரென்த் 100 டைம்ஸா மாறுது. It's all mental stability, அதாவது ஃபீல் தானுங்க. அதாவது மைண்ட் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது பிசிக்கல் ஸ்ட்ரென்த்துக்கு பஸ்கி எடுத்து குண்டால் எடுத்து தண்டால் எடுத்துலாம் நீங்க வந்து கூட்டணும். But mind strength it's a feel. ஒரு செகண்ட் நீங்க ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா ஸ்ட்ரென்த் ஃபுல்லா ஆட்டோமேட்டிக்கா வரப்போகுது. That feel can be built with that oneness feel உள்ள ஒரு ஃப்ரெண்டு கிட்ட தான் கிடைக்கும், அல்லது ஒரு குரு கிட்ட மட்டும்தான் கிடைக்கும், அல்லது இறைவன் கிட்ட ஆத்மாத்மா நீங்க சரணடைஞ்சீங்கன்னா அந்த பக்தன் கிட்ட தான் கிடைக்குமே தவிர வேற யார்கிட்டையும் கிடைக்காது என்ற உண்மையை உணர்வோமே. ஸோ வாழ்க்கை, லௌகீக வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை தீர்வதற்காக நீங்கள் ஒரு ஒன்னஸ் ஃபீல்குள்ள போனீங்கன்னா குரு கிட்ட நீங்க ஆன்மீக வாழ்க்கையிலே வெற்றி பெறும் அற்புதத்தை அடைவீர்கள் அல்லவா? அப்போ உங்களுக்கு லௌகீக வெற்றியும் கிடைச்சு ஆன்மீக வெற்றியும் கிடைத்ததாக போய்விடுமே. So therefore, so try to feel the importance of completely telling outside. Oneness ஃபீல்ல ஒருத்தரை முழுசா ஏத்துக்கிட்டு தோணதெல்லாம் வெளியில போட்டுங்க. சரி, இப்ப அடுத்து என்ன சொல்லிட்டேங்க அப்படின்னா, தமஸ் ரஜஸ் சாத்விக் அப்படின்ற முக்குண கேரக்டர் அடிப்படையில அவங்களுக்கே என்னன்னு தெரியாதே. தெரியலங்கிறது பிரச்சனையே இல்லைங்க. நீ வெளியில கொட்டினேன்னா அவன் கொண்டு வந்துருவாங்க. வெளியில எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அவன் கேட்பான் ஏன் ஒரு மாதிரி இருக்கு, இதனால இருக்கா அதனால இருக்கு, இந்த சூஸ் the best answer அப்படிங்கிற மாதிரி அவன் கொடுக்க போறான். நீ டிக்கு மட்டும் தானே பண்ண போற, நீ தமசிக்க இருந்தா என்ன பிரச்சனையே இல்லை. டிக்கு பண்றது கூட அவனால தெரியாது. உன்னால மூளை கசக்க முடியலன்னாலும் ஃப்ரெண்டு உனக்காக கசக்குவான்ல. So automatically he will find out a solution for you. But what you should do அப்படின்னா, you should develop the oneness feel with someone and you should try to share with him. தெரிய வேண்டாம், எனக்கு என்னன்னு தெரியலடா இப்படி இருக்கு அப்படின்னு நீ சொல்லு. அவன் சொல்லுவான் ஏன் எப்பல இருந்து இருக்கு, என்னைக்குல இருந்து இருக்கு, எப்ப இப்படி ஆச்சு. He will keep on raise many questions and he will try to find out the answer for you. Even the guru அப்படிதான் பண்ணுவாருன்னு வச்சுக்கோங்களேன். So therefore one must feel that importance. அப்போ தமசிக்கு கூட சொல்யூஷன் கிடைக்கிறது அப்படிங்கிற. அவனுக்கு பிரச்சனை என்னன்னே தெரியல, தெரியலனாலும் நீ வெளியில சொல்ல ஆரம்பிச்சுட்டேன்னா தெரியும் அப்படிங்கிற நான்.
ரஜசிக்கு ஒன்னஸ் ஃபீல் இருக்கக்கூடியவங்க கிட்ட ஈகோ காட்ட மாட்டே இல்ல. நீ யார்கிட்ட வேணா ஈகோ காட்டுவ. ஒன்னஸ் ஃபீல் இருக்கிறதுனாலே ஈகோ இல்லாம இருக்கிறதுக்கு பேர் தானே ஒன்னஸ் ஃபீல். ஒருத்தர்கிட்ட ஈகோ இல்லாம இருக்கிறதுக்கு பேர் தானே ஒன்னஸ் ஃபீல். அப்ப ரஜசிக்கா இருந்தாலும் உனக்கு சொல்யூஷன் கிடைச்சிருந்தும் நீ ஒன்னஸ் ஃபீல்ல யாராவது ஒருத்தர்கிட்ட இருந்தா. சிமிலர்லி சாத்விக் ஆட்டோமேட்டிக்கா நாலேஜ் உனக்கு கிடைச்சிரும்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒன்னஸ் ஃபீலோட. ஏன்னா நீ ஏன் நினைச்சுக்கிறே இல்ல, அவன் ஃப்ரெண்டோட ஷேர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அதை பாயிண்ட் அவுட் பண்ணி காட்டிடுவான்ல. நீ ஏன் என்னத்தை சால்வ் பண்றதா நான் இருக்கேன்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் மேடா. அந்த ரெண்டு பேரு ஒன்னா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட். ரெண்டு ரெண்டா இருக்கக்கூடாது, ரெண்டு ஒன்னு ஆயிடணும். ஒரே ஒருத்தர்கிட்ட ஒன்னஸ் ஃபீலுக்கே நான் இவ்வளோ அட்வான்டேஜ் சர்டிஃபிகேட் இருக்கேன் அப்படின்னா, நீங்க உலகத்தையே கண்ணனா பார்த்து எல்லார்கிட்டையும் ஃப்ரீ மைண்டடா ஜாலியா ரிலாக்ஸ்டு ஃபீல்ல எல்லாரோடையும் சரண்டர் ஃபீலுக்குள்ள ரேஞ்சுக்கு கிருஷ்ணா ஃபீல தான் பேசிட்டு இருக்கேன். கிருஷ்ணா ஃபீல்ல இருந்தீங்க அப்படின்னா ஈகோ சுத்தமா இல்லாம இருந்தாதான் இருக்க முடியும், அது வேற விஷயம். பட் இருந்தீங்கன்னா வாழ்க்கை எவ்வளவு பெரிய சொர்க்கமா இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். ஸோ தேர்ஃபோர் எக்ஸ்போஸ் பண்ணா மட்டும்தான் சொல்யூஷன் லௌகீகத்துக்கு மட்டும் இல்லை, ஆன்மீக வெற்றிக்கே கூட அது வித்திடுகின்ற வகை இருப்பதால் one must complete tell it outside. எல்லார்கிட்டையும் சொல்ல சொல்லலைங்க, ஒரே ஒருத்தரை செலக்ட் பண்ணி நீ ஒன்ன ஸ்பீட்ல நிறைய முடியல அப்படின்னா எதுக்கு நீ ஆன்மீக வாழ்க்கைக்கு வரணும், எதுக்கு நீ வாழணும்னு எனக்கு தெரியல. So therefore let us try at least with one and try to succeed with one so that all of our problem will completely solved அப்படிங்கிறதான் என்னுடைய பதில். ஆதலால் முழுமையாக நாம் நம் உள்ள உணர்வை வெளிப்படுத்துவதற்கு ஒருவருடனாவது ஒரு ஒன்னஸ் ஃபீலில் நிறைய வேண்டும் என்பதே எனது பதில்.